சிற்றுளி இதழை அறிமுகம் செய்து வைக்குமாறு தோழர் இந்திரன் கிட்ட அன்னைக்கு வந்து ரெண்டு ஒரு இதழை கொடுத்துட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அவ்வளவு செய்திகள் அவர் கூட நான் உட்காந்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் பேச பேச அந்த குறிப்புகளை எடுத்தாவே ஒரு 100 புத்தகம் போடலாம். அவ்வளவு செய்திகள் அவர்கிட்ட இருக்கு. தோழர் இந்திரன் அவர்களை தற்போது சிற்றுளி நூல் குறித்து அறிமுக உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அன்பிற்கினியவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் பல சிறுகதைகள் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்று தொடங்குவது வழக்கம். இந்த சிறு பத்திரிகையும் சிற்றுளி என்கிற ஒரு சிறு பத்திரிகை, பத்திரிகைன்னு சொல்லலாம். ஏன் அது சிறு பத்திரிகை? இந்த பத்திரிகை இதழ் தொடங்குவதும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் ரொம்ப இந்த அவையை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. இவருடைய நெஞ்சுக்கு பக்கத்தில் இருக்கிற முகங்கள் எல்லாம் இங்கே இருக்கின்றன. இவர்களெல்லாம் பார்க்கும்போது அட இவங்களெல்லாம் ஒரு சேர வைத்து பார்ப்பதற்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று தோன்றுகிறது. அடுத்ததாக நம்முடைய அமிர்தம் சூர்யா, நம்மளுடைய அழகிய மணவாளன், இவர்கள் எல்லாருமே நம்மளுடைய இந்த சென்னை மாநகரத்தினுடைய குடிமக்கள். நாங்கள்லாம் பல ஆண்டுகளாக அவர் இந்த அமிர்தம் சூர்யா உங்கள் கூட்டத்துக்கு வந்தப்போ என்ன உங்களுக்கு 23 வயசு இருக்குமா? 23 வயது இருக்கும்போதெல்லாம் நாங்கள் எனக்கு 7 மணிக்கு டெய்லிக்கு ஃபோன் பண்ணி பேசுவார் சூர்யா. நாங்கள் அது போல் பேசுவோம். அது போல் இந்த எல்லாரையும் என்ன ஒன்றா சேர்த்துக்கும் போது ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். இவர் லெவல்லேருந்து சந்தியா நடராஜன் சார் கூட வந்திருக்காரு. காலையில் ஒரு தனியான ஒரு உற்சாகம் கிடைக்கிது. இந்த சிற்றுளி என்கிற இந்த பெயரை பற்றி அவர் சொன்ன போதும், இந்த பேச்சில் வந்து சிற்பம்ன்ற பேச்சை பற்றி சொல்லும் போதும், இந்த ஓவியங்கள், கோட்டு ஓவியங்கள் அது இதெல்லாம் பேசும்போது தமிழில் எழுத்தில், தமிழ் எழுத்துன்னு பேசும்போது அதோட ஓவியர்களும் சிற்பிகளும் இணைகிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட்டில் இயங்குகிறார்கள். குறிப்பாக நான் ஓவியர்கள் மேலே ஒரு விமர்சனம் சொல்கிறது வழக்கம். எங்களுக்கெல்லாம் ஒரு ஆதிமூலன் பேர் தெரியும், இல்லைன்னா ஒரு பாஸ்கரன், இல்லைன்னா டிராயிங் பண்ண மருது, இதெல்லாம் நாங்கள் சொல்லுவோம், தட்சிணாமூர்த்தி எல்லாம் சொல்லுவோம், சந்துரு எல்லாம் சொல்லுவோம். ஆனால் ஓவியர்கள்கிட்ட போய் நான் ஒரு 50 வருஷமாக ஓவியர்கள் கூடயே உருண்டு புரள்றேன், யோ என்னுடைய ஒரு கவிதையை சொல்லுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ ஆனால் என்ன சொல்லுவாங்க, ஓ எழுத்தாளர்கள் எங்களை பற்றி எழுதுவதில்லை அப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. அப்போ நான் சொல்லுவேன், ஏப்பா எங்களுடைய இத்தனை வருஷம் உருண்டு போடுற ஒருத்தனுடைய ஒரு லைனையாவது நீங்கள் பார்த்து வச்சிங்களா? இல்லை இல்லை கொடுக்கல் வாங்கல் இருக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அப்போது இந்த இடத்துல ஒரு பிரதேசம், ஒரு அன்டச்டு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவை இந்த சிற்றுளி தொடும் என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது.
இதில் இந்த சிற்றுளின்னும் போது எனக்கு பெரிய மகாபலிபுரம் தான் கண்ணு முன்னாடி வருது. இந்த மகாபலிபுரத்தை, இவ்வளோ பெரிய மகாபலிபுரத்தை செதுக்கியது சிற்றுளிகள் தானே. அந்த சிற்றுளிகளின் சத்தம் இப்போ காதில் எனக்கு அப்படியே உழுது. இந்த பத்திரிகையை தொடும்போதெல்லாம் அந்த சிற்றுளிகள் அப்படியே ஒரு ஆடியோ எஃபெக்ட் கிடைக்குது. ஏராளமான சுற்றுலிகள் இந்த இடத்துல அப்படியே செதுக்கிக்கிட்டே இருக்க மாதிரி. அந்த சிற்றுளி என்ற அந்த ஒரு பெயர் வந்து எனக்கு என்னென்னா இந்த சிறு பத்திரிகை என்கிற பெயரோடு கொஞ்சம் ஞாபகப்படுத்துது. பத்திரிகை எப்போ நம்ம சிறு பத்திரிகைன்னு பேச ஆரம்பித்தோம் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும்போது நமக்கு பத்திரிகை தெரியும், சிறு பத்திரிகைன்னு எப்போ தெரியும் அப்படின்னா, பத்திரிகைன்னு சொன்னால் ஆனந்த விகடன், குமுதம், கல்கி அதை மாதிரி இருப்பதெல்லாம் பெரும்பத்திரிகைகள். இதற்கு எதிராக இவை தொடாமல் விட்ட பகுதிகளை தொட்டு அவற்றை இன்னும் தீவிரமாக எடுத்துச் செல்வதற்காக செய்யப்பட்ட பத்திரிகை சிறு பத்திரிகைன்னு சொன்னார்கள். அந்த லிட்டில் மேகசின் மூமெண்ட்டு. அந்த சிறு பத்திரிகைன்னு சொல்லும்போது அது வந்து சிறுசு பெருசு இல்லை. இதை பற்றி நான் கூட இதை வச்சு இந்த சிறுசு பெருசுலேருந்து வெங்கட் சாமிநாதன் வந்து அவருடைய இலக்கிய கோட்பாடாக, இவர் தமிழ் மணவாளன் எனக்கு தெரியும், அவருடைய இலக்கிய கோட்பாடாக சொல்லியிருப்பார். உள்வட்டம் வெளிவட்டம்னு சொல்லியிருப்பார். உள்வட்டம் என்பது ரொம்ப கலை, புனிதம், தூய்மை, இதையெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு கலை ரீதியான தப்பித்தவரை கூட அரசியலை தொட்டுவிடாமல் பேசப்படுகிற ஒரு உயர்ந்த மேல்தட்டு வர்க்க அல்லது மிக நுண்ணிய இலக்கியத்தரமான ஒரு கூட்டத்துக்கு பேர் சிறுவட்டம், உள்வட்டம். இது இல்லாமல் அரசியல் பேசிக்கொண்டு இலக்கியத்தின் மூலமாக சமுதாயத்தை திருத்தி கொண்டு இருக்கிற எழுத்துக்களை எழுதுகிறவர்கள் வெளிவட்டம். அப்போ நான் ஒரு தடவை கமெண்ட் அடித்தேன், சிறு உள்வட்டம் என்கிற அக்ரஹாரங்களையும் வெளிவட்டம் என்கிற சேரிகளையும் உருவாக்கிய ஒரு பிராமண சிந்தனையின் இலக்கிய மாறுவேடம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி நான் விமர்சனம் வச்சேன். இப்போ அதனால் இந்த சிறு பத்திரிகைன்னு சொல்லும்போது பகீர்ந்து, ஐயோ எங்கடா சிறு பத்திரிகைன்னு, ஏன் நம்ம சிறு பத்திரிகை நம்ம எழுத வரப்போகிறோம், நம்மளுடைய ஒவ்வொரு எழுத்தும் பெருசு தான், சிற்றுளி தான், ஆனால் அது செதுக்க போகிறது மகாபலிபுரமாச்சே, அப்போ எதுக்காக நம்மளை வந்து சிறு பத்திரிகைன்னு சொல்லிப்பானே? அந்த சிறு பத்திரிகைன்றது வந்து என்ன கேட்டால் அதை ஒரு நல்ல விதமாகவே எடுத்துப்போமே, ஏன் எல்லாத்தையுமே ஒரு குதர்க்கமாக புரிஞ்சுப்பானே? அப்படி பார்த்தா சிறு பத்திரிகை என்பது ஒரு தீவிரத்தன்மை கொண்ட ஒரு பத்திரிகை, ஒரு ஸ்பெஷலைசேஷன். இன்னும் நுணுக்கமாக இப்போ வந்து ஒரு மினியேச்சர் பெயிண்டிங் இருக்குது. Miniature painting, Rajasthan miniature painting எடுத்தால் அதில் இருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன நுட்பங்களையும் அவங்க வந்து எடுத்து பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க அந்த சிறுபத்து அந்த சிற்றோவிய மரபில். அதை மாதிரி ஒரு சிற்றோவிய மரபு போல் சிறுபத்திரிகை மரபு அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன், சிறுபத்திரிகை என்பது என்னுடைய கருத்துப்படி தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கிறதோ கல்வெட்டுன்னு ஒரு பத்திரிகை வருங்க. இப்போ வருதா? எங்கே இருக்காரு? பாருங்க, கல்வெட்டு பத்திரிகை ஒரு 4 பேஜ் தாங்க. அந்த 4 பேஜ் ஒரு மனுஷன் வேலையை எடுத்து பிரிண்ட் பண்ணி ரெகுலராக எல்லாருக்கும் அட்ரஸ் அனுப்பி, எதை இவனை இப்படி இயக்குகிறது? இதான் என்னுடைய கேள்வி. அவர் பின்னாடி யாரும் இல்லை. அண்ணே நான் வேலை செய்ய வரட்டுமா, அட்ரஸ் செய்ய வரட்டுமான்னு கேட்கவங்க யாரும் இல்லை. ஆனால் அது ஒரு தனி மனித இயக்கம், தனி மனித உலக இலக்கிய இயக்கம் அது. அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு இயக்கமாக மாறும்போது தனக்கான ஒரு தனித்த குரலை எங்கே ஒலிப்பது என்கிற ஒரு கேள்வி இருக்குது. இது வந்து ஒன்றுமே பெருசாக இல்லை. இன்னைய டிஜிட்டல் யுகத்தில் சிறுபத்திரிகை என்பது ஒரு யூடியூப் தாங்க. யூடியூப் தான். நான் நினச்சா ஒரு ரீல்ஸ் போட்டுருவேன். நான் வேணா திட்டணும்னு சொன்னால் ஒரு கமெண்ட்டை போட்டுருவேன். என்ன அதுக்கான வசதியாக இருக்கிற ஒரு விஷயம்தான் சிறுபத்திரிகை. ஆனால் இந்த சிற்றுளி என்ற சிறுபத்திரிகையில் அந்த சிறுபத்திரிகை அவர் டிஃபைன் பண்ணியிருக்கார், நவீன சிந்தனைகள் செதுக்கும் சிறுபத்திரிகை. அதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இது வெறும் சிற்றுளி இல்லை, நவீன சிந்தனைகள் செதுக்கும் சிறுபத்திரிகை. சிந்தனைகளை செதுக்கும் கூட இல்லை, சிந்தனைகள் செதுக்கும். அப்போது அதை செதுக்கிறவெல்லாம் நவீன சிந்தனையோடு தான் எழுதணும். இப்போ இந்த இடத்துல நவீனத்துவம், நவீனத்துவம்னா என்னையா அப்படின்னா மேல்நாட்டுத்தனம் தான் நவீனத்துவம் என்று இன்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. நவீனத்துவம் என்பது மேல்நாட்டுத்தனம் அல்ல. நவீனத்துவம் வெறும் பின் நவீனத்துவம், இது பிகாசோ அது இதுன்னு பேசினா அது நவீனத்துவம்னு நம்ம தவறுதலாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நவீனத்துவம் என்பது தற்காலத்தன்மை, தற்கால நிலைமைகளுக்கு, தற்கால அரசியலுக்கு, தற்கால கலை புரிதலுக்கு, தற்கால வாழ்க்கைக்கு, தற்கால சென்சிபிலிட்டிக்கு எதெல்லாம் சத்தியமாக இருக்கிறதோ அதெல்லாம் நவீனமானது. அப்போ நம்ம வந்து மேல்நாட்டு சூரியனிடமிருந்து ஒளி வாங்கி தேய்ந்து போகும் நிலாக்களாக இருக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுடைய அறிவு மரபை, நம்மளுடைய ஆய்வு கட்டுரை மரபை, நம்மளுடைய விமர்சன மரபை நம்ம எங்கேருந்து எடுத்துக்கிறோன்னா ஐயா ரிச்சர்ட்ஸ் கிட்டேருந்து தான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பரிமேல் அழகர்லேருந்து 1000 பேர் உரையாசிரியர் இருக்கான். தமிழில் பெரிய உரையாசிரியர் மரபு இருக்குது. அதான் அந்த மரபில் வந்து அவன் உள்ளே புகுந்து பாஷ்யக்காரர்கள் வந்து ஆழ்வார்களை காட்டிலும் நாயன்மார்களை காட்டிலும் ஆழ்வார்களை காட்டிலும் பெரிய சிந்தனாவாதிகள் தான் இந்த உரையாசிரியர்கள், பாஷ்யக்காரர்கள் எல்லாம். அதனால் அவர்களுடைய மரபிலிருந்து நாம் எடுத்துக்கொண்டு நம்மளுடைய விமர்சன மரபை நாம் ஸ்தாபிக்கலாம். அப்போது அந்த மரபு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், விமர்சன ஆசிரியன் சொல்ல அமல் விடுகிற பகுதிகளெல்லாம் ஆராய்ந்து பார்த்து சொல்லுகிற ஒரு விமர்சன மரபு. அந்த விமர்சன மரபு கூடிய ஒரு கட்டுரைகள் எல்லாம் நிறைந்திருக்கிற ஒரு இதழாக இந்த சிற்றுளி மலரும் என்பதற்கு நவீன சிந்தனைகள் செதுக்கும் சிற்றுளி. அடுத்த அறிமுகம், இது ஒரு கலை இலக்கிய இதழ். கலையும் இலக்கியமும் இணைவது என்பது கலை இலக்கியம், கலை இலக்கியம் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். இப்போ வந்து ஆனால் கலை இலக்கிய இதழ்னு போட்டிருக்கு, அதில் ஒன்று இன்விசிபிளாக ஒரு இடம் இருக்குது, ஃபிலப் த பிளாங்க்ஸ். அது என்னன்னா கலை இலக்கிய அரசியல் இதழ் தான் இது. இதுக்குள்ளே ஒரு காத்திரமான அரசியல் புரிதல் இருக்கிறது. இதில் வந்து அவர் வந்து இந்த பத்திரிகையினுடைய முதல் இதழிலே என்ன போட்டிருக்காரு? மலை ஒன்று, சிலை ஒன்று. மனுஷன் ஒரு பெரிய மலை எடுத்துட்டான். அஜந்தாவில் போய் அங்கே இருக்கிற பெரிய மலைகளெல்லாம் பார்த்துட்டானுங்க. பார்த்துட்டு அந்த அஜந்தாவில் இருக்கிற குகைகளை எல்லாம், குகைகள் இயற்கையாக தோன்றியவை அல்ல, அவை அனைத்துமே வந்து துறவிகளால், பௌத்த துறவிகளால் கில்ட் ஆஃப் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த கலைஞர்களுடைய, ஓவியர்கள், சிற்பியர்களுடைய ஒரு கூட்டம். அந்த கூட்டம் அங்கே தங்கி குகையை வெட்டி, மலையை குடைந்து குகையை வெட்டி, உள்ள ஓவியங்களை தீட்டி இவ்வளோ வேலையும் செய்திருக்கோம். அப்போ ஒரு பெரிய மலையை குடைந்து வேலை செய்து, அதை போல் ஒரு பெரிய ப்ராஜெக்டை நம்மளுடைய நல்லு இங்கே வச்சிருக்கிறாரு அப்படின்றத மலை ஒன்று சிலை ஒன்றில் எனக்கு தெரியுது. அதனால் இந்த இதழை நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சில நினைவுகள் வருது. அதை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லி, நான் முதல் பேச்சாளன்னு நம்ம நல்லா அருமையாக பேச, அதுவும் சூர்யா வந்து ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணின்னு வரக்கூடிய ஆள். அதனால் நான் என்ன யோசிக்கிறேன்னா, நான் ஒரு இருந்த காலத்தில் கண்ணதாசன் ஒரு பத்திரிகை வந்திருந்தது. கண்ணதாசன் பத்திரிகை ஹென்ஸ்மேன் ரோடில், இப்போ வந்து அது பேர் கண்ணதாசன் தெரு, அப்பா ஹென்ஸ்மேன் ரோடு, ஹென்ஸ்மேன் ரோடில் கண்ணதாசன் பத்திரிகை. கண்ணதாசன் சொல்லி தன்னுடைய பெயரையே பத்திரிகைக்கு போட்டு ஆரம்பித்தது அப்போ தான். அவர் ரொம்ப துணிச்சல் ஆரம்பித்தார். அந்த பத்திரிகையில் அந்த ஆஃபீஸ்க்கு நான் போவேன். நான் ரொம்ப சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற பையன். அப்போ போனால் அங்கே அந்த ஆஃபீஸில் எப்படியும் ஒரு 10 பேர் இருப்பாங்க, 5 பேர் இருப்பாங்க. வண்ணதாசன் இருப்பார், ராஜேந்திர சோழன் இருப்பார், அப்புறம் வந்து இந்த இவர் ஜெயந்தன். அப்போ வந்து ஒருத்தர் என்ஆர் தாசன் ஒருத்தர் எழுதியிருந்தார். என்ஆர் தாசன், கார்கி, இவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பேசிட்டு இருப்பாங்க, நான் வந்து இந்த இஷ்யூவில் நான் இதை பற்றி எழுத போகிறேன், உடனே அடுத்த ஒரு நான் இதை பற்றி எழுத போகிறேன், அங்கேயே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டிகள், அவங்களுக்குள்ளேயே ஒரு சவால்கள். பத்திரிகையே வரல, பத்திரிகைக்கு முன்னாடியே அவங்க பெரிய ஒரு டிஸ்கஷனை விட்டுருப்பாங்க. அதை நான் சின்ன பையனாக நின்று கேட்டுன்னு இருந்திருக்கேன். அப்போது ஒரு ஒரு சிறு பத்திரிகைக்கு பின்னாலும் ஒரு மாபெரும் கில்ட் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருக்குது.
ஒரு சிற்பிகளின், ஓவியர்களின், எழுத்தாளர்களின் கூட்டம் ஒன்று ஒவ்வொரு சிறு பத்திரிகைக்கும் பின்னாலும் இருக்கிறது. அந்த கூட்டம் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கிறதோ அவ்வளவு சுறுசுறுப்பாய் இந்த சிற்றுளி வளரும். ஏன்னா இப்போ பத்திரிகை நாங்களும் வந்து அன்னம் பிடித்தது பத்திரிகையெல்லாம் ஆரம்பித்து நானும் மீராலாம் நடத்தியிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு எழுத்தாளன்கிட்ட இருந்தும் கட்டுரை வாங்கிறதுக்குள்ளே போதும் போதும் போயிடும், கதை வாங்கிறதுக்குள்ளே போதும். அது எப்படின்னா அந்த பல்லு வந்து பசுவினுடைய வாயிலேருந்து புல்லை பிடுங்குற மாதிரி அது விடாது, அந்த புல்லை அப்படியே பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி அவர் எழுதிட்டு தோழர் இதை பாருங்கள், கடைசி இதை முடிச்சுட்டார். அவர்கிட்ட இந்த ஒரு 4 தடவை 5 தடவை போனோம். அவர்கிட்ட போன பிறகுதான் வேறு வழியெல்லாம் அவசரமாக ஒரு சுபம் போட்டு முடித்து கொடுப்பார். அதனால் ஒரு மேட்ரை வந்து வாங்குறதுன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு கில்ட் ஆஃப் ரைட்டர்ஸ் வச்சுருந்தோமானால் இந்த சிற்றுளிக்கென்று ஒரு எழுத்தாளர்கள் கூட்டத்தை நல்லு அவர்கள் உருவாக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த கண்ணதாசன் பத்திரிகைக்கு அமுதோன் அங்கே இருப்பார். அமுதோன் வந்து இது போல் ஒரு கண்ணுன்னு ஒரு கவிதை வருந்தா ஒன்று கண்ணியை வச்சு இதையும் எழுத்து மாதிரி வச்சு ஒரு படத்தை வரைவார். நான் இப்படி வரைய போகிறேன்னு சொல்லுவார். இப்படி ஒரு பத்திரிகைக்கு வெளியிலேயே பத்திரிகை அப்படி விவாதிக்கப்பட்டு விடும். அதை மாதிரியான ஒரு குழு இந்த சிற்றுளிக்கும் தோன்ற வேண்டும் என்கிற ஒரு ஆசையை உங்கள் முன் வைத்து நான் வந்து அதிக நேரம் எடுத்துவிடக்கூடாது என்கிற ஜாக்கிரதை உணர்ச்சியுடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இதில் வந்து நல்லுவை வந்து நான் சந்தித்தது ஒரு ஓவியம் நிமித்தமாகத்தான். அவர் வந்து எப்போ பார்த்தாலும் தமிழ் எழுத்தாளர்கள் மத்தியில் ஓவியத்தோடு தொடர்பில்லாத ஒரு சமூக இது. நம்மெல்லாம் தமிழை வந்து 3 தமிழ் தான் வச்சுருக்கோம், முத்தமிழ் தான். நம்ம ஓவிய தமிழ்னு ஒன்று வந்து நம்ம விட்டுட்டோம். ஆனால் ஓவிய தமிழ்ன்றது ரொம்ப சிறப்பாக இருந்திருக்கு நம்மக்கிட்ட. அதை பற்றி நம்ம விட்டுட்டோம். அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து இதோடு கலந்து பேசும்போது ரொம்ப ஒரு புதிய சிந்தனைகள் தோன்றும். ஒரு பெரிய இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். சிறு பத்திரிகை என்பது அதனுடைய எண்ணிக்கை அல்ல. சிறு பத்திரிகை நம்பர் லிமிட்டெட் எடிஷன் கிடையாது. ஒரு தடவை திருவண்ணாமலையில் பவா அரேஞ்ச் பண்ண ஒரு கூட்டத்தில் நானும் சுபமங்களா, அது வந்து சுபமங்களா விமர்சன கூட்டம், நீங்கள் வந்துருந்தீங்களா? இல்லை. அந்த கூட்டத்தில் நான் கோமல் சாமிநாதன்லாம் போயிருந்தோம். அப்போ வந்து ஜெயமோகன் பேசினார். ஜெயமோகன் பேசும்போது சொன்னார், கோவிந்தன் ஒருத்தர் மலையாள எழுத்தாளர் ஒரு பத்திரிகை நடத்தினார். அந்த பத்திரிகை வந்து ஏதோ ஒரு கணக்கு சொன்னார், 100 இதழோ ஏதோ, 100 இதழை அது தாண்டி விடுமானால் நான் அந்த பத்திரிகையை நிறுத்தி விடுவேன். ஏன்னா இத்தனைக்குள்ளே இந்த நம்பருக்குள்ளே இருக்கிறது தான் சிறு பத்திரிகை அப்படின்னு சொல்லி நான் அந்த கூட்டத்திலே அவர்கிட்ட சொன்னேன். நான் சிறு பத்திரிகை என்பது எண்ணிக்கை அல்ல, அது ஒரு குணாம்சம்.
சென்சிபிலிட்டி. தமிழ் பண்பாடு என்பது என்றால் என்னன்னு கேட்டால் எல்லாரும் காதல் வீரம் ன்னாங்க. ஐயோ, காதல் வீரம் உலகம் ஃபுல்லாக இருக்கியா? காதலிக்காத மனுஷன் எவனாவது இருக்கானா? அடுத்து கொஞ்சம் ஏமாந்த கற்புன்றுவான். அட பாவிங்களா, திருமணம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கற்பு இருக்கிறது. கற்பு என்பது சொத்துரிமையை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட திருமணம் என்ற நிறுவனத்தின் ஒரு பை ப்ராடக்ட். அது வந்து உலகம் இத்தாலிக்காரி வந்து கற்பில்லாதவளா அல்லது ஒரு ஜெர்மன்காரன் கற்பில்லாதவனா? கற்புன்றது வந்து ஒரு சொத்தை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இது. மேரேஜ் அண்ட் மாரல்ஸ் என்ற புத்தகத்தில் ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு பெர்ட்ரண்ட் ரசல். அப்போ தமிழ் பண்பாடு என்பது கற்பு, காதல், வீரம் இதெல்லாம் உலகம் முழுவதும் பொது. ஆனால் தமிழ் பண்பாடு என்பது ஒரு சென்சிபிலிட்டி, அது ஒரு உணர்வு. தமிழன்னா அவன் இப்படி தான் பார்ப்பான். தமிழுக்குன்னு ஒரு பிரத்யேகமான பார்வை கோணம் இருக்கிறது. அதே மாதிரி தான் சிறுபத்திரிகை என்பது ஒரு சென்சிபிலிட்டி. அந்த சென்சிபிலிட்டி என்னது? அது எதையும் தீவிரமாக நுழைந்து ஆராய்ந்து, இந்த கவிஞர் அபி சொல்லியிருப்பார், புள்ளி கண்டால் அதை தொட்டு தடவி உள் நுழைந்து விடு. அப்படி நினைச்சு இயங்குபவன் தான் சிறுபத்திரிகைக்காரன். அதை போல் ஒரு சிறப்பான ஒரு மரபை இது உருவாக்கும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.